ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஜூலை மாதம் மண்டே உங்களோட பேசிக்கொண்டிருக்கிறேன். இந்த அருமையான லூக்கா 15இல் எங்களோட மூத்த குமாரன் இளைய குமாரன் கதையை பற்றி ஆண்டவர் சொல்கிறார். உங்களுக்கு தெரியும், அவன் அப்படி தூரமாக போய் திரும்பி வந்து அந்த இளைய குமாரன் திருப்பியும் தகப்பனை சேர்ந்தான், மனம் திரும்பினான். அதில் நாங்கள் அந்த மூத்த குமாரனை பார்க்க அவன் வந்து எப்பயும் தகப்பனோட இருந்தான், உதவி செய்தான், நல்ல பிள்ளை மாதிரி. ஆனால் அவன் சொல்கிறான், நீங்கள் இந்த தம்பிக்கு ஒரு ஆடை வெட்டி எல்லாம் பாட்டி வைக்கிறீங்க, எனக்கு ஒரு நாளும் ஒரு ஆடை வெட்டி இல்லையே, பாட்டி வைக்க இல்லையேன்னு. அப்போ தகப்பன் சொல்கிறார், என்னட்ட இருக்கிற எல்லாம் உண்டதான், நீயே வெட்டி செலிப்ரேட் பண்ணலாம், நீ ஏன் என்னட்ட வந்து கேட்கணுமான்னு. இப்போ நாங்கள் வந்து மனம் திரும்பி ஆண்டவரை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவர்கிட்ட பிள்ளையா இருக்கேக்க அவற்றை இருக்கிற எல்லாம் அங்கதான். நாங்கள் இப்பயும் போய் கனகாரியத்தை அவர்கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கோம், இதை தாங்கோ அதை தாங்கோ. அவர் சொல்றார், உன்னிட்ட இருக்க எடுத்து பாவி, எடுத்து செலவழி சரியான விதமாக. அப்போ அதோட அவன் நேரம் இவன் இறந்தான், திருப்பியும் உயிர்த்தெழுந்தான், காணாம போனான், திருப்பியும் காணப்பட்டான், எவ்வளவு சந்தோஷம் என்று சொல்லி சொல்றார் தம்பியாரை பற்றி. அதே நேரத்தில் அவன் இல்லை இன்னொரு பழக்கம், உள்ளுக்கு ஆடல் பாடல் பாட்டியெல்லாம் நடக்குது, அவன் வீட்டுக்குள்ள போய் அதில் கலந்து கொள்ள இல்லாமல் வழியால் நிற்கிறான். இன்றைக்கு நாங்களும் சில பேர் மற்ற ஃப்ரெண்ட்ஸுண்ட சகோதரங்கண்ட பிள்ளைகளண்ட சந்தோஷத்தில் பங்கு பெற்ற இல்லாமல் நாங்களும் தள்ளி நிற்கிறோம் சிலவளை, அல்லது எரிச்சல் படுறோம். விட இந்த ஜான் மகன் யூனிவர்சிட்டிக்கு போயிட்டான், ஜான் ஒரு காரை வேண்டிட்டான், வீடை வேண்டிட்டான் என்று சொல்லி நாங்கள் அவன்ட பிள்ளை போன நாங்கள் சந்தோஷப்பட்டோம்னா எங்களோட பிள்ளைகளும் போகிறது சிம்பிள். அவன்ட முன்னேற்றத்தில் நாங்கள் சந்தோஷப்பட்டோம்னா நாங்களும் முன்னேற சிம்பிள். மற்றவை ஆசீர்வதிக்கப்படுங்க, நாங்கள் அதிலும் என்ன மகிழ்ச்சியாக இருப்போம். அப்போ நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் எங்களோட பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்பி இயேசுவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்ட ஆண்டவற்ற பிள்ளையாக இருப்போம். அன்பும் மன்னிப்பும் எங்களோட கனியாக இருக்கும். மற்றவேண்ட முன்னேற்றத்தில் அக்கறையாக மற்ற குடும்பங்களோட சந்தோஷத்தில் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறது இன்னொரு கனி. அப்போ நாங்கள் எங்களையே ஆராய்ஞ்சு பார்ப்போம், நாங்கள் மற்ற வேண்டிய முன்னேற்றத்தில் மகிழ்ச்சியாக இருக்கிறோமா, மற்றவைக்கு என்ன விதமாக உதவியாக இருக்கலாம் நாங்கள் என்று நாங்கள் ஆராய்வோம், மற்றவைக்கும் உதவி செய்வோம். கர்த்தர் உங்களை நிறைவே ஆசீர்வதிச்சக்கா சோத்திரம். நாங்கள் தொடர்ந்து அந்த ஆசீர்வாதத்திலே இருப்போம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.